திருவண்ணாமலை கிரிவல பாதையில இந்த காம்பவுண்டு கட்டுறதுக்காக செங்கல் இறக்கி இருக்கிறாங்க இங்க பாருங்க அந்த செங்கலை வந்து நிறைய பேர் வந்து இது வீடு கட்டுறதுக்காக இறக்கிறாங்க போல இருக்கு இந்த காம்பவுண்டு இதை இந்த செங்கல்ல வந்து இந்த மாதிரி வீடு மாதிரி அமைச்சா நமக்கு வீடு அமையும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஃபுல்லா வீடு கட்டிட்டு இருக்காங்க இந்த பாருங்க பொதுமக்கள் எல்லாம் இந்த காம்பவுண்ட ஃபில் பண்றதுக்காக செங்கல் எடுத்துட்டு வந்தா ஓ இது வந்து இந்த மாதிரி கட்டினா வந்து வீடு வீடு வந்து நமக்கு அமையும் போல இருக்குன்னு சொல்லிட்டு இத பாருங்க என்ன கட்டிட்டு இருக்காங்க பாருங்க இத பாருங்க மக்கள் என்னடா சொல்றது? ギリவல பாதையில அதிகார நந்திக்கு எதிரல காம்போண்ட அடிக்கிறதுக்காக செங்கல் எடுத்துட்டு வந்து கட்டினா அதை அதையெல்லாம் வீடு மாதிரி கட்டினா யாரோ ஒருத்தர் கட்டிப்பாங்க போல இருக்கு. இந்த மாதிரி டிசைன்மா இந்த மாதிரி வீடு மாதிரி செங்கல் அடுக்னா எல்லாருக்கும் வீடு அமையுமே இல்ல இங்க இருக்கிற யாரோ ஜோசிக்காரங்க சொல்லிருப்பாங்க போல இருக்கு. எல்லாரும் பாருங்க அதே மாதிரி வீடு மாதிரி போற வர செங்கல்லாம் எடுத்து களைச்சி அவங்க அவங்க வீடு மாதிரி கட்டிட்டு இருக்காங்க பாருங்க அட கடவுளே அநேகமா இந்த ஜோசிக்கார் வேலையா இருக்குமோ இருந்தாலும் இருக்கலாம் பாருங்க என்னத்தை சொல்றது அண்ணாமலையாரு இந்த பாருங்க வீடு கட்டுறன்ற இதெல்லாம் பாருங்க செங்கல் பாவம் எடுத்துன்னு வந்து எடுத்து அதை அழகா களைச்சி அவங்க நம்பிக்கை யாருடைய நான் மூட மட்டும் வச்சுக்காதிங்க கண்மூடித்தனமா மூட நம்பிக்கையை வைக்காதீங்க அதான் சொல்றேன் இந்த வாங்க இந்த காம்பௌண்ட அடிக்கத்தையாக செங்கல் எடுத்துட்டு வந்தா இந்த செங்கலை பாருங்க எப்படிலாம் நம்மள கலச்சி அவங்க அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி பாருங்க ஒருத்தர் நாலு அடுக்கு வீடு எல்லாம் கட்டிக்கிறாரு ஒருத்தர் மூணு அடுக்கு வீடு எல்லாம் கட்டிக்கிறாரு என்னத்த சொல்றது இதுக்கு மேல என்ன சொல்றது இந்த உலகத்தை கடவுளை நம்பலாம் அதுக்காக கண்முடித்தனமா மூட நம்பிக்கை வச்சிருந்தா எப்படி இதை வச்சு பத்து பேர் காசாக்கிட்டு ஆகிட்டு போயிடுவான் பக்கத்துல யாருனா உட்காந்து இதை வீடு கட்டுங்க இதுக்கு ஒரு பத்து ரூபா கொடுங்க இருபது ரூபா கொடுங்கன்னு சொல்லிட்டு இதை வச்சு ஒரு பத்து பேர் காசாக்கிட்டு ஆகிட்டு போயிடுவான் அண்ணாமலையாரே என்னத்த சொல்றது இது இங்க மட்டும் இல்ல இன்னும் கொஞ்சம் முன்னாடி போங்க நாலஞ்சு கருங்கல் சின்ன சின்ன கருங்கல் எடுத்து யாரோ குமிச்சு வச்சிருப்பான் போல இருக்கு ஓ அது இங்க இப்படி குமிச்சு வச்சா வீடு தான் வீடு கட்டுறாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கருங்கல் எடுத்து பக்கத்துல நிறைய பேர் இந்த மாதிரி பிளாட்ஃபார்ம் வச்சு போயிட்டாங்க இது வந்து நடக்கிற பிளாட்ஃபார்ம் நடக்கிற பிளாட்ஃபார்ம் இது இந்த பிளாட்ஃபார்ம்ல இந்த மாதிரி வீடு கட்டுறது பௌர்ணமி வருது நால பௌர்ணமி வருது பௌர்ணமிக்கு முன்னாடி இந்த மாதிரி எல்லாரும் செங்கலை மாத்தி மாத்தி தூரம் தூரம் அடுக்குனா கூட்டத்தில் யாருனா கால் மேல இடிச்சு கீழே விழுந்து நெரிசலாயி அவங்களை யாருன்னா மெரிச்சு அது ஒரு அசம்பாவிதம் ஆகாது நான் போங்க الناس يريدون ما